மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை சோளங்குருணியில் CCTV CAMERA பயன்பாட்டினை திறந்து வைத்த திருமங்கலம் காவல்துறை கண்காணிப்பாளர் அருள். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சோளங்குருணி அருகில் உள்ள பல்வேறு கிராம பகுதிகளில் குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அவற்றை கண்காணிக்கவும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர் தொடர்புடைய வீடியோ காட்சிகள், வாகனங்களின் பதிவுகளை பதிவு செய்ய CCTV CAMERA பொருத்த காவல்துறை சார்பில் பொதுமக்கள் இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனை அடுத்து சோளங்குருணி கிராமத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் ரவிச்சந்திரன் என்ற தன்னார்வலர் சோளங்குருணி கிராமத்திற்கு ரூபாய் அறுபது ஆயிரம் மதிப்பில் அதிநவீன உயர்க CCTV கேமராக்களை வாங்கி சோளங்குருணி பேருந்து நிறுத்தம், வலையங்குளம் சாலை, குதிரை குத்தி சாலை, நல்லூர் சாலை ஆகிய இடங்களில் பொருத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து CCTV CAMERA செயல்பாட்டினை திருமங்கலம் காவல்துறை கண்காணிப்பாளர் அருள் திறந்து வைத்தார். கண்காணிப்பு கேமரா திறப்பு விழாவில் பெருங்குடி காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயமணி மற்றும் சோளங்குருணி கிராம பொதுமக்கள், போலீசார் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராம பொதுமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த CCTV CAMERA எதுக்காக பொருத்தியிருக்கிறதுனா, ஒரு வருமுன் காக்கும் மாதிரி குற்ற சம்பவத்தை தடுக்க, அதுக்காகத்தான் இந்த CCTV CAMERA பொறுத்து பொருத்தியிருக்கோம். இப்போ நான் இந்த ஸ்கூலுக்கு நோட்டு இது வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு நாள் சார் சொன்னாங்க. அதனால நம்ம கிராமத்தில் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு, இங்கே உள்ள மெயின் ரோடை கவர் பண்ணி வச்சுருக்கேன். எந்த குற்றமும் நடக்காது. அதுக்காக தான் இந்த கேமரா வச்சுருக்கோம். இதே மாதிரி பல கிராமத்திலேயே வைத்து நம்ம காவல்துறை நம்ம நண்பன் சொல்கிறோம். அதுக்கு அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னு நம்ம என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் சுற்றுவட்டி கிராமத்தில் அவங்களுக்கு வேண்டிய வசதியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு தான் பாதுகாக்கிறாங்க. அவங்க அவங்க உயிரை பணைய வச்சு நைட்டும் பகலும் தூங்காமல் நம்மளுக்காக ஃபோன் பண்ணோன்னே எந்த ஆள் எங்கே அங்கேருந்து இங்கேருந்து அப்படி பறந்து குழந்தை குட்டியை விட்டு கூட ஓடி வந்து நம்மளை காப்பா.
நிகழ்ச்சி. இப்போ சந்திரன் அவர்களை பொறுத்த மட்டும் அவர் தனது சொந்த பணத்திலிருந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணி ஒரு நாலு CCTV CAMERA மெயின் ரோட்டில் மாட்டி வச்சிருக்கிறாரு. இப்போ இது காவல்துறையை பொறுத்த மட்டும் இந்த CCTV CAMERA ஒரு முக்கிய ஒரு கருவி, மூன்றாம் கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய அக்கிரமத்தை தடுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு கருவி. ரெண்டாவது, நடந்த சம்பவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு கூட கூடக்கோயிலில் ஒரு மர்டர் ஒன்றாச்சு.
அது ஒரு சாதாரண வீடு, அதில் ஒரு ரெண்டு கேமரா மாட்டி வச்சுருந்தாங்க. சும்மா ரோட் சைடில் ஒரு வீடு, இதே மாதிரி வீடுன்னா அதே மாதிரி மர்டர் பண்ணிட்டாங்க. அந்த கேமரா வச்சு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது யாருன்னு சொல்லி. அக்யூஸ்டே பிடிச்சாச்சு, ரிமாண்டுக்கு அனுப்பியாச்சு. ஒரு ஒரு ஏழு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஷின்பட்டியில் ஒரு வட இந்தியா ஒரு இளைஞனை மர்டர் பண்ணாங்க நைட்டு. அதுவும் கூட இந்த ஃபூட்டேஜ் வச்சு தான் கண்டுபிடிச்சோம். அது மாதிரி நிறைய டூ வீலர் தெஃப்ட் ஆகட்டும், எதாக இருந்தாலும் நம்ம C C T V footages வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும் இப்போ உள்ள காலத்தில். ஏன்னா முன்னாடி நமக்கு ஒரு தவறு செய்யணும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், இன்னார் தான் பண்ணுவாங்கன்னு. இப்போ அப்படி கிடையாது. படிக்கிற பசங்க அந்த மாதிரி எல்லாருமே பைக்கை வாங்கி வச்சுட்டு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது கேமரா ரொம்ப முக்கியம். அதனால் அவர் எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா அவரை நம்ம எல்லாமே ஒரு கரவொலிப்பி பாராட்டு செலுத்துவோம். மட்டுமல்ல, இப்போ சப்போஸ் ஒரு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னு வைங்களேன், இதில் யார் தவறு செய்தது, யார் முன்னாடி பண்ணதுன்னு சொல்லி நம்ம அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு வைங்க, அப்போ கூட யார் மேலே தவறுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ சப்போஸ் ஒரு கலவரம் நடந்துச்சு, இல்லை ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா இந்த ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு. இந்த முன்னெடுப்பு இதோட நின்று விடாமல் நம்ம கிராமங்கள், எல்லா கிராமங்கள்லையும் கண்டிப்பாக இது நிறுவனம். இது நம்ம இப்போ எல்லா இடமே சொல்கிறோம், எல்லார்கிட்டையுமே சொல்கிறோம், கண்டிப்பாக கேமரா வைங்க. இப்போ கூட நீங்கள் யாராவது எங்கிட்ட வந்தீங்கன்னு தெரியல, கோயில் நிகழ்ச்சிகளை வச்சு யாராவது அனுமதி கேட்டால் நான் எல்லார்ட்டையும் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒரு நாலு கேமரா மாட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோயில் நிகழ்ச்சிக்கு ஒன்ஸ் இன் இயர் நடத்தும் போது எங்கள்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்பாங்க எங்கிட்ட. நான் அவங்கள சொல்ல வார்த்தை தான், ஒரு நாலு கேமரா மட்டுங்க பெர்மிஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அவங்களும் புரியுது, இப்போ மக்களுக்கு புரியுது. அதில் ஊரில் கேமரா மாட்டுறாங்க. நம்ம திருமங்கலம் உட்கோட்டத்தை பொறுத்த மட்டும் எல்லா இடங்கள்லையுமே video sorry C C T V cameras வரணும். இது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை இதோட நிப்பாட்டாமல் ஊர் ஃபுல்லாக நம்ம இது பண்ணோம், எல்லா மக்களுக்கு இதனால் பல பயன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காவல்துறையை பொறுத்த மட்டும் இது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் கண்டுபிடிக்கிறது. இப்போ அவர் நம்ம பண்ணணும்னு சொன்னால் ஈஸி கிடையாது. இந்த கேமராவில் பல விஷயங்கள் நம்ம கண்டுபிடிக்க முடியும், பல தவறுகளை தடுக்க முடியும், நடந்த தவறுகளையும் கண்டுபிடிக்க முடியும். அதனால் காவல்துறை சார்பாக அவருக்கு ஒரு எங்கள் மன நிறைந்த ஒரு நன்றியை செலுத்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை காவல்துறை கூப்பிட்டு சிறப்பித்ததுக்கு இன்னும் நன்றி. ஏன்னு சொன்னால் இது எங்களுக்குள்ள நீங்கள் எங்களுக்கு நீங்கள் thanks சொல்லக்கூடாது, அவருக்கு தான் சொல்லணும். நாங்கள் அவர் வந்து செய்து வச்சார், நாங்கள் திறந்து வைக்கிறோம், அவ்வளோதான். இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். அவர் சரி காவல்துறை சார் வந்தாங்கன்னு ஒரு ஒரு மன ஒரு திருப்தியாக இருக்கும், ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த பெருமை ஃபுல்லாக அவருக்கு தான் சார். அதனால் இதே மாதிரி இன்னும் உங்கள் கிராமங்களில் நிறைய சிசிடிவி வர்றது மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். அதையும் நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் சார்பாக திறந்து வச்சிருவோம். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த பணி தொடரட்டும். நன்றி.
திரு டிஎஸ்பி ஐயா அவர்கள் போர்த்துகிறார்கள்.
திருமங்கலம் உட்கொண்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு அவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறார். பெருங்குடி காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு சால்வை மரியாதையை செலுத்துகிறார்கள். வருகிறது. ஊர்ல கிராமத்தினர் அனைவரும் கலந்து கொண்டதுக்கு மகிழ்ச்சி.
அபினே, இங்கிட்டு பாருண்ணா.
கிளீனாக தெரிஞ்சதுக்கு அந்த பிளாஸ்டிக்கை ஓப்பன் பண்ணி விடுறாங்க. நம்ம சிசிடிவியில் வரையில பார்த்துக்கலாம். நமக்கு எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். நம்ம கிராமத்துக்கு எப்போ யார் வந்திருக்கா எல்லாமே பார்த்துக்கலாம். இது ஒரு உங்கள் கிராமத்துக்கும் அதிக பயன் தருவது.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.